அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. இன்றைய நாள் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. அதாவது சேலையூர் ஆர்ஓஏ சங்கத்தில் சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பாக ஒரு ஆர்டிக்கிள் வாட்ஸ்அப்பில் செய்தி அனுப்பிச்சிருந்தார். அதாவது பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் பார்ட் டூவில் ஸ்பௌஸோட டேட் ஆஃப் பர்த் இருக்குது இல்லைங்கிறத நீங்கள் சரி பார்த்துக்கிறங்க. சில இனங்களில் வந்து ஏஜ் மாத்திரம் போட்டிருக்கிறாங்க, டேட் ஆஃப் பர்த்தை விட்ருக்குறாங்க. சில இனங்களில் வெறும் பேர் மாத்திரம் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி, இன் இன் that கேஸ்ன்னு சொன்னால் ஒரு சில ட்ரெஷரியில் வந்து டிசம்பர் மாதத்தில் அவங்க டேட் ஆஃப் பர்த் பிறந்ததாக சொல்லி எடுத்துக்கிறாங்க, டேட் ஆஃப் பர்த் இல்லைங்கிற போது அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தார். இதுக்காக வந்து கடந்த இருபத்தாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதுரை மாவட்ட பேரவை கூட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தினுள்ளே அமைந்துள்ள ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் மாவட்ட தலைவர் என்ன பண்ணார்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு படிவம் மாதிரி ஒரு ஃபார்மட் மாதிரி ஒன்று டைப் பண்ணி ஜெராக்ஸ் பண்ணி அதில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் கலந்துக்கிட்டாங்க. தேவைப்பட்டவங்களுக்கு கொடுத்தார். என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்க போன உடனே முதல்ல அவங்க பென்ஷன் பேமெண்ட் ஆர்டரை வெரிஃபை பண்ணுங்கள். அதில் பார்ட் டூவில் வந்து லீகல் ஹெயர்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அதில் ஸ்பௌஸோட நேமில் வந்து நேம் சரியாக இருக்கா, டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கா, இல்லை டேட் ஆஃப் பர்த் போட்டிருக்காங்களா, இல்லை ஒன்லி ஏஜ் மாத்திரம் போட்டிருக்காங்களா, இதெல்லாம் சரி பாருங்கள். இதை சரி பார்த்து ஒரு வேளை டேட் ஆஃப் பர்த் என்ட்ரி ஆகாமல் இல் இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு யார் நீங்கள் ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில், that means retire ஆகிற ஆஃபீஸில் இருந்து பென்ஷன் ப்ரொப்போசல் எந்த ஆஃபீஸர் மூலமாக மாநில கணக்காயர் ஏஜிக்கு சென்னைக்கு அனுப்பிச்சாங்களோ அந்த ஆஃபீஸில் நீங்கள் ஒரு விண்ணப்பம் கொடுத்து இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த் இல்லாமல் போச்சு, அதற்குரிய ஆதார் கார்டு இல்லை பேன் கார்டு சமர்ப்பித்துள்ளேன், இதை ஆதாரமாக கொண்டு என் மனைவியின் அதாவது ஸ்பௌஸோட டேட் ஆஃப் பர்த்தை அதில் என்ட்ரி போடணும், P P Oவில் என்ட்ரி போட்டு எனக்கு உத்தரவு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பிக்கணும்னு சொல்லி அன்றைய இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாவட்ட பேரவை கூட்டத்திலே மாவட்ட தலைவர் அனைவருக்கும் ஒரு படிவம் மாதிரி ஒரு ஃபார்மட் மாதிரி ப்ரிஸ்கிரைப் பண்ணி தேவைப்படுறவங்க இதை கொடுத்துக்கிறேங்க. வீட்டில் போங்க, போனோடனே P P O வெரிஃபை பண்ணுங்கள். பார்ட் டூவில் வந்து ஸ்பௌஸோட டேட் ஆஃப் பர்த் இல்லைன்னு சொன்னாலோ இது இந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி கொடுக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கு வந்து திரு முருகேசன் அவர் வந்து மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திலே மாவட்ட மையத்திலே அவர் ஒரு ஆஃபீஸ் பேரராக இருக்கிறார். அவர் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணவர். அவர் வந்தார். வந்து சார் என்னோடய நேம் வந்து என்னுடைய நேம் இல்லை, என்னோடய ஸ்பௌஸோட நேம் வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, ஒரு எழுத்து இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதாக சொன்னார். அப்போது நீங்கள் வந்து எப்படினாலுமே உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் வேறு யார்ட்டையும் கொண்டு அதை திருத்த முடியாது. நேராக வந்து அப்ளிகேஷன் உங்களுக்கு யார் பென்ஷன் ப்ரொப்போசல்ஸ் ஏஜிக்கு அனுப்பிச்சாங்களோ அந்த ஆஃபீஸில் அப்ளிகேஷன் கொடுக்கணும். அதோட அலாங் வித் that இந்த P P O copy, அந்த பார்ட் டூ அது வரைக்கும் பிபிஓட ஃபுல் செட்டு எடுத்துடுறது பெட்டர். ப்ளஸ் வந்து அவங்களோட டேட், அதாவது நேம் ஆஃப் the individual, அது ஸ்பௌஸுக்கு என்ன ஆதாரம் உங்களுக்கு இருக்கும், சரியான ஸ்பெல்லிங்கில் அது விழுகணும் அப்படின்னா பி பிபிஓட பார்ட் டூவில் அது இடம்பெற வேண்டுமென்றால் உங்கள்கிட்ட பேன் கார்டோ இல்லை ஆதார் கார்டோ அதில் இருக்கிற பேர் தான் சரி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை அட்டாச் பண்ணி நேராக வந்து உங்களுக்கு பென்ஷன் ரெக்கமெண்டிங் அத்தாரிட்டிகிட்ட அப்ளிகேஷன் கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்லுவோம். சொல்லிகிட்டு இருக்கும்போதே சந்திரமோகன் வட்டாட்சியர் அவர் வந்தார். சார், நீங்கள் வந்து உங்களோட மிஸ்ஸஸ்க்கு இந்த மாதிரி நேம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. புஷ்பம் அப்படிங்கிறதுல ஏதோ ஒரு மிஸ்டேக்கு இருந்துச்சுன்னு சொல்லி ஏஜி வரைக்கும் போயிருச்சுன்னு சொன்னாங்களே, என்ன சார் விசேஷம், அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னோடனே அவர் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை விவரித்தார். அப்போ அவர் திரு சந்திரமோகன் ஓய்வு பெற்ற வட்டாட்சியர், அவர் சொன்னார், சார் என்னோடய ஒய்ஃப் பேரில் வந்து மிஸ்டேக் இருந்துச்சு, அதை வந்து நான் லேட்டாக தான் நோட்டீஸ் பண்ணேன். எதாச்சும் நம்ம சங்கத்துக்கு வந்திருக்கிறவ தான் ஒரு தடவை ஏதோ பல்வேறு இதாக பேசிகிட்டு இருக்கிறோம், இந்த மாதிரி அவங்கவுங்க பிபிஓவை சரி பார்த்துக்கிறேங்க அப்படின்னு ஒரு பேச்சு வர்ற போது அதிலேருந்து இது டெவலப் ஆச்சு சார். வந்து நான் வந்து அதை முதல்ல ச சரியாக கருதலை, அப்புறம் பார்த்தா அது சீரியஸான ஒரு மேட்டராக தெரிஞ்சிச்சு. என்னோட நேம் ஆஃப் the spouse வந்து கண்டிப்பாக சரியாக இருக்கணும், நமது காலத்திற்கு பிறகு அவங்க பென்ஷன் வாங்க போகிற போது அப்போ வந்து பிரச்சனை ஏற்பட்டுரும். அதனால் பார்த்தேன். பார்த்துட்டு என்னோடய P P O நகல், ஃபுல் ஃபுல் புக்கு, அதோட ஒய்ஃப் பேரில் எது சரியான பெயர் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமான record, that means Aadhaar card, PAN card எல்லாம் நான் வந்து த்ரூ கலெக்டர் மூலமாக ஏஜிக்கு அனுப்ப சொல்லி பெட்டிஷன் கொடுத்துருந்தேன் சார். அதை வந்து இங்கேருந்து ரெக்கமெண்ட் பண்ணி ஏஜிக்கு போயிருச்சுங்க. போய் அங்கேருந்து தான் அதன் பேரில் ஆர்டர்ஸ் வந்துச்சு எனக்கு. அதாவது டைரெக்டாக அவங்க ட்ரெஷரிக்கு ஒரு காப்பி அனுப்பிச்சிட்டு அதை என்னோடய நகல் வந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு வந்து நகலை வச்சு நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியில் போய், சார் இந்த மாதிரி என்னோடய ஒய்ஃப் ஸ்பௌஸோட நேம் கரெக்ட் பண்ணி வந்திருக்குங்க ஏஜி ஆர்டரு, நீங்கள் உங்கள் ரெக்கார்டில் திருத்திக்கிறீங்கன்னு சொன்ன பிறகு அது ஒன்று ஒன்று ரெண்டு தடவை போய் அவங்கள ப்ரெஸ் பண்ண உடனே அவங்க அந்த அக்கௌண்டன்ட் வந்து எடுத்து அவங்க ஏடிஓட்ட கையெழுத்து வாங்கி, ஆமாம் இப்போ இருக்கிற என்ன கரெக்டான நேமோ அது வந்து ஏஜி ஆர்டர் போட்டிருக்கனால அதை பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்ல வந்தார். அப்போ முருகேசன் அதை சொன்னோன்னா, ஆஹா நல்ல வேளை சொன்னீங்க சார், அப்போ என்னென்ன ரெக்கார்ட்ஸ் அனுப்பணும் அப்படின்னு கேட்டார். அப்ளிகேஷனே ட்ரிப்ளிகேட்டில் நீங்கள் அனுப்பணும், அதே மாதிரி P P O காப்பியும் ட்ரிப்ளிகேட்டில் இருக்கணும், நீங்கள் ஸ்பௌஸுக்கு எது சரியான டேட் ஆஃப் பர்த்து அப்படின்னு நீங்கள் நினச்சி அட்டாச் பண்ணுற ஆதார் கார்டோ பேன் கார்டோ அதுவும் த்ரீ காப்பீஸ் அட்டாச் பண்ணி உங்களுக்கு கடைசியாக எந்த ஆஃபீஸில் நீங்கள் ரிட்டையர் ஆகி அந்த ஆஃபீஸ்லேருந்து ரெக்கமெண்ட் பண்ண பென்ஷனுக்கு உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண அதே ஆஃபீஸர் மூலமாக இந்த பெட்டிஷனை ஏஜிக்கு அனுப்பணும் sir. In triplicate you have to give the petition along with the copies of all documents. என்னென்ன ரிலேட்டட் டாக்குமெண்ட்ஸோ, ஸ்பௌஸுக்கு சரியான தேதி எது எதில் இருக்குன்னு நீங்கள் கருதுறீங்களோ, இல்லை அவங்களோட நேமில் மிஸ்டேக் இருக்குன்னு சொன்னால் அது எதை எந்த நேம் வந்து சரியான நேம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆதாரமான ரெக்கார்டுகளை அட்டாச் பண்ணி த்ரீ காப்பீஸை பென்ஷன் ப்ரப்போசல்ஸ் யார் மூலம் உங்களுக்கு போச்சோ அது மூலம் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் he was feeling happy. பரவாயில்ல சார், இது நான் இது வரைக்கும் கவலைப்படாமல் இருந்தேன். ஆனால் ஒரு காலகட்டத்தில் வந்து இது தே கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வர்றது நம்ம வந்து அந்நேரம் தேடிட்டு இருக்க முடியாது. அதான் இருபத்தாறு பத்துலேயே பன்னெண்டுலேயே நடந்த மீட்டிங்கில் சொன்னார் மாவட்ட தலைவர். மாவட்ட தலைவர் சொன்னது வந்து டேட் ஆஃப் பர்த்து இல்லாமல் சில பிபிஓவில் இருக்குது, அதாவது ஸ்பௌஸுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் போடாமலோ ஒன்லி அவங்களோட ஏஜ் மாத்திரம் போட்டோ இந்த மாதிரி சில ஒரு சில தவறுகள் நடந்திருக்கு. அதாவது ரெக்கமெண்ட் பண்ணுற போது ரெக்கமெண்ட் பண்ணி பென்ஷன் வந்துருச்சான்னு பார்க்குறோமே தவிர பென்ஷன் ப்ரொப்போசல்ஸ் போய் திரும்பி ஆர்டர் வந்த பிறகு, P P O வந்த பிறகு, பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் வந்த பிறகு நாம் ஏற்கனவே அனுப்பிச்ச ப்ரொப்போசலில் என்ன இருந்துச்சோ அந்த நேம் தான் எல்லாருக்கும் இருக்கா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கா, டேட் ஆஃப் பர்த் சரியாக இருக்கா அப்படிங்கிறது யாருமே வெரிஃபை பண்ணுறதில்ல. சரிதான், பென்ஷன் ப்ரொப்போசல் போச்சா, பென்ஷன் சேங்ஷன் ஆச்சா, வருஷந்தோறும் வாங்கிட்டு இருந்தோமா, மாதந்தோறும் வருஷந்தோறும் வாங்கிட்டு இருந்தோமா அப்படின்னு இது வரைக்கும் பார்க்காம இருந்தோம் சார். இது நீங்கள் சொன்னது ரொம்ப நல்லதாக போச்சுங்க சார். அன்றைக்கி இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாவட்ட பேரவை கூட்டம் நடந்தபோது நீங்கள் சொன்னீங்க. நான் வீட்டில் போய் பார்த்தேன், இந்த மாதிரி நேமில் மிஸ்டேக் இருக்குங்க சார், அதுக்கு தான் நான் பெட்டிஷன் கொடுக்கணும்னு யோசித்தேன். அதில் உள்ள சந்திரமோகன் சார் வந்து சொன்னார். அதனால் அந்தபடிக்கு நான் வந்து ட்ரிப்ளிகேட்டில் எல்லாம் தயார் பண்ணி எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் அவர் டைரக்டராக டிடி ஹெல்த்து அதில் தான் அவருக்கு பென்ஷன் ப்ரொப்போசல் ரெக்கமெண்ட் ஆகி போச்சான் அந்த காலத்தில். அதனால் நான் அவர் மூலம் அனுப்பிச்சிட்றேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போனார். அது தவிர மதுரை மாவட்ட மாநகர் தலைவர், மதுரை மாநகரின் தலைவர் திரு பி நடராஜன் அவர்கள் வந்து கேட்டார், என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? நானும் போய் பார்த்தேன், பார்ட் டூ ஆஃப் my பிபிஓவில் என்னோடய மிஸ்ஸஸோட டேட் ஆஃப் பர்த் வந்து மிஸ்டேக்காக இருக்குது, நான் அதுக்கும் பெட்டிஷன் தயார் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிற போது திரு ராஜாமணி ஓய்வு பெற்ற துணை வட்டாட்சியர் வந்தார். வந்து அவர் சில அறிவுரைகள் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆக இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாவட்ட பேரவை கூட்டத்தில் சொன்ன தகவல் எல்லோரையும் ஒரு விழிப்படைய செய்திருக்கிறது அப்படிங்கிறத மாவட்ட தலைவர் சொல்லிக்கிறவர். இது தவிர திருமங்கலத்திலேருந்து அவர் திருமங்கலம் ஆர்விஏ சங்க தலைவர் திரு ஹாஜி மஹபூப் பாஷா இருக்கார். அவர் ரெண்டு நாளைக்கு முந்தைய ஃபோன் பண்ணிக்கிட்டு, சார் என்னோடய மிஸ்ஸஸ் பேர்லேயும் டேட் ஆஃப் பர்த்தில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு சார், என்னென்ன ரெக்கார்டை நம்ம கலெக்டர் மூலமாக அனுப்பணும் அப்படிங்கிற விவரம்லாம் அவரும் கேட்டார். ஆக இது ஒரு கண்டிப்பாக எல்லோரும் போன உடனே இது வந்து அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற சங்கதி எது இல்லை, இது இல்லை. வீட்டிலேயே P P O இருக்குது, எடுக்க போகிறோம், பார்க்க போகிறோம், பார்த்து டேட் ஆஃப் பர்த்து கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே, அந்த விதமான ரெப்ரசன்டேஷன் தேவையே இல்லை. இல்லை நேமெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு, ஸ்பௌஸோட நேமெல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. எதுலையாவது ஒன்றில் பிரச்ச தவறு இருந்துச்சு, நம்ம அனுப்பிச்ச ப்ரொப்போசல் சரியாக இருந்து ஏஜி ஆஃபீஸில் மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சில இனங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இல்லை நம்ம போகிற போதே மிஸ்டேக்காக தான் போயிருக்கு, பென்ஷன் ரெக்கமெண்ட் பண்ணி போகிற போதே ப்ரொப்போசல் தயார் பண்ணவர் அந்த மாதிரி செஞ்சுட்டாரு அப்படின்னு சொன்னால் கூட இது காலத்தின் கட்டாயம், நீங்கள் உடனடியாக போனோடனே செஞ்சுக்கிற வேண்டியது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவர் மாநகர் கிளையின் தலைவர் திரு நடராஜன் அவர்கள் சொன்னார், நாம் பார்த்துட்டு என்ன ஆதாரபூர்வமான ரெக்கார்டு இருக்கோ பேன் கார்டு வச்சுக்கிறேங்க, இல்லை ஆதார் கார்டு வச்சுக்கிறேங்க, உங்கள் மிஸ்ஸஸோட டேட் ஆஃப் பர்த்துக்கு எது கரெக்டாக டேலி ஆகுதோ அதை அந்த ரெக்கார்டை நீங்கள் வந்து along with your petition you have to send the application through the pension recommending authority, that is அவர் தாசில்தாராக இருந்து ரிட்டையர் ஆனவர். அவர் ரிட்டையர் ஆகி ரொம்ப வருஷம் ஆகுது. இப்போ அவருக்கு is now running கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு வயசு ஆகிட்டு இருக்கு திரு பி நடராஜன் மதுரை மாநகர் கிளையின் தலைவருக்கு. இருந்தாலும் அவர் தான் பண்ணிகிட்டு இருக்கார், தலைவராக இருக்கிறார் மாநகர் கிளைக்கு, ஆதார் கிளையின் தலைவராக பணிபுரிந்து வருகிறார். அவர் இந்த மாதிரி சொன்ன உடனே அவருக்கு ஷாக் அடித்து போய் வீட்டில் போய் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு வந்து அந்த மாதிரி சொன்னார். சரி, எல்லோரும் யார் யாருனாலுமே சரி தான், போங்க, போய் வீட்டில் இருக்கக்கூடிய P P O திறந்து பார்த்து part two of the P P O name சரியாக இருக்கா, ஒய்ஃபோட நேமு, புள்ள குட்டியெல்லாம் அதாவது கரையாக இருக்கும். என்னட்டா பென்ஷன் வாங்கினது எந்த காலத்தில், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பென்ஷன் இப்போ பிள்ளைகள் வீட்டிலேயே உட்காந்துருக்க போது அதெல்லாம் கரையாக இருக்கும். அதுகளுக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி வேறு இன்னும் எலிஜிபிலிட்டி வராது. ஒய்ஃப் ஸ்பௌஸுக்கு மாத்திரம்தான். அதாவது கவர்மெண்ட் சர்வெண்ட்டு வந்து லேடியாக இருந்து அவங்களோட கணவராக இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் சர்வெண்ட்டு ஜென்ஸாக இருந்து அவங்களோட ஒய்ஃப் வந்து லேடிஸாக இருக்கக்கூடிய இனங்கள்லையும் அந்தந்த ஸ்பௌஸ் இருக்கக்கூடிய கேஸுகளில் டேட் ஆஃப் பர்த் சரி பாருங்கள், அதே மாதிரி அவங்களோட நேம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறங்க. இப்போ மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றவர்கள் சங்க தலைவரோட மதினியார், அதாவது ஒய்ஃப் கூட பிறந்த எல்டர் சிஸ்டர், அவங்க பேர் குலசேகரி. அவங்க கணவர் வந்து டீச்சிங் ப்ரொ அதாவது செகண்டரி கிரேட் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அருப்புக்கோட்டை தாலுகாவில் ஒரு கிராமத்தில் அவர் பணிபுரிஞ்சு ஓய்வு பெற்றார். இவங்க குலசேகரிங்கிறவங்க தாசில்தார், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணவங்க. தாசில்தாராக இருந்து அவங்களும் ரிட்டையர் ஆகி கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அதுக்கு முந்தைய அவங்க கணவர் ரிட்டையர் வந்து ரிட்டையர் ஆகிட்டார். என்ன இப்போ இதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட கணவர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்து மதுரையில் தான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் பார்த்தாங்க. பார்த்துட்டு அப்புறம் கொஞ்ச நாள் சரியாகி போனார். கொஞ்ச நாளில் அதுக்கப்புறம் வயது முதிர்ச்சியின் காரணமாகவோ இல்லை நோய்வாய்ப்பட்டோ அவர் இறந்து போகிறார். இறந்து போன பிறகு எங்கள் மதினியார் குலசேகரி அவங்க பேர், அவங்க வட்டாட்சியராக அருப்புக்கோட்டை தாலுகாவில் ரெகுலர் தாசில்தாரில் ஸ்பெஷல் தாசில்தாராக பல போஸ்ட்டில் ப பணிபுரிஞ்சு ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. அவங்க கணவர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் மற்றதுக்கெல்லாம் கொண்டு பெட்டிஷன் கொடுக்குற போது ட்ரெஷரியில் சொல்லிட்டாங்க, சப் ட்ரெஷரியில், அம்மா உங்கள் நேம் வந்து குலசேகரின்னு இருக்கணும், ஆனால் பென்ஷன் ப்ரொபோசல் போகிற போது குலசாகரின்னு இருக்குது, எஸ்இ அப்படிங்கிறதுக்கு பதிலாக எஸ்ஏன்னு இருக்குது.
அதை வந்து நீங்கள் நாங்கள் ஒன்றும் இதுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சப்ட்ரெஷரியில் மறுத்துட்டாங்களாம், அருப்புக்கோட்டை சப்ட்ரெஷரி. இப்படிலாம் இன்ஸ்டன்சஸ் ஆஃப் கேசஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக சொல்லி காமிக்கிறார். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதுக்காக வேலை மெனக்கிட்டு அந்த ஸ்கூ ஸ்கூலில் ஒர்க் பண்ண ஸ்கூலில் வந்து நீங்கள் கூட வாங்க கொழுந்தனாரேன்னு சொல்லிட்டு இப்போது ப்ரெசெண்ட்டாக மாவட்ட தலைவராக ஒர்க் பண்ணுறவரையும் அழைச்சிக்கிட்டு அவங்களும் ரெண்டு பேருமா அந்த பள்ளிக்கூடத்துக்கே போய் அந்த ஹெட்மாஸ்டர் அப்ரோச் பண்ணி, சார் இந்த மாதிரி உங்கள் ஸ்கூலில் தான் ஒரு செகண்ட் கிரேட் டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்காரு, அவங்களோட ஒய்ஃப் தான் குலசேகரி, அவங்க வட்டாட்சியராக இருந்து ஓய்வு பெற்றவங்க, அருப்புக்கோட்டையில் இப்போ குடியிருந்து வர்றாங்க, அவங்களோட கணவருக்கு பென்ஷன் ப்ரொபோசல்ஸ் உங்கள் மூலம் தான் போயிருக்கு சார், ரெக்கமெண்ட் ஆகி ஏஇஓ மூலமாகவும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுங்கெல்லாம் அவங்க மூலம் தான் போகும், ஏஜிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதில் குலசேகரி ஏசிங்கிறது போல் சாகரின்னு போட்டிருக்கு சார். அதுக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. Along with the petition she also brought Aadhaar card and PAN card and also passport copy எல்லாம் ஒரே நேமில் இருக்குங்க சார், நீங்கள் kindly recommend the case to the உங்கள் த்ரூ ப்ராப்பர் சேனல் வந்து ஏஜிக்கு அனுப்புகிற மாதிரி பண்ணிக்கிறேங்க சார் அப்படின்னு சொன்ன பிறகு அந்த ஆஃபீஸ்லேருந்து அது ரெக்கமெண்ட் ஆகி போச்சு. ரெக்கமெண்ட் ஆகி போய் ஒரு ஒரு மாதமோ ஒன்றரை மாதமோ அந்த ஆர்டர் வந்து சரி பண்ணி ஏஜி ஆஃபீஸ்லேருந்து வந்த பிறகு தான் அவங்களுக்கு இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்தாங்க ஃபேமிலி பென்ஷன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சில சிக்கல்கள் இருந்ததுனால தாமசமாக ரெ ரிவைஸ்டு ஆர்டர்ஸ் வந்த பிறகு அவங்களுக்கு எல்லா பெனிஃபிட்ஸும் கிடச்சிச்சின்னு வைங்களேன். அது நடந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போது எல்லோரும் இந்த இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த மீட்டிங்கில் மாவட்ட பேரவை கூட்டத்தில் எதெல்லாம் புதுமையாக இருக்கோ, எதெல்லாம் யாரோட நோட்டீஸுக்கும் வராதோ அதெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றவர்கள் சங்கத்தில் குறித்து வச்சுருந்தார். இப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அரசாங்கம் என்ன அறிவிச்சிருச்சு, பேப்பரெல்லாம் போட்டாங்க, எல்லாம் களஞ்சியம் ஆப் மூலம் தான் இனிமேல் ஓ ஓய்வூதியர்களுக்கும் சரி அரசாங்க ஊழியர்களுக்கும் சரி எதுனாலுமே அவங்க ஃபெஸ்டிவல் அட்வான்ஸோ இல்லை லீவ் அப்ளிகேஷன் முதற்கொண்டு இனிமேல் வந்து களஞ்சியம் ஆப் மூலம் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அது வந்து களஞ்சியம் ஆப்பை வந்து இப்போ நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி எல்லாம் சரி பண்ணிட்டோம். அதனால் வேறு முறைகளில் இது வரைக்கும் இருந்தது பூரா நிறுத்திவிட்டு அவங்கவுங்க கையில் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கிறீங்க, களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிறீங்க, அதன் மூலம் எது வேணாலும் பண்ணிக்கிறீங்க, பென்ஷனராக இருக்கட்டும் இல்லை கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கட்டும். அது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நடைமுறைக்கு வருகிறதுன்னு தினமலர் பேப்பரில் ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடியே போட்டாங்க, ஃப்ளாஷ் பண்ணிட்டாங்க. இதையும் அந்த கூட்டத்தில் சொல்லியிருந்தோம், பேரவை கூட்டத்தில். அப்படியா சார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மார்ட் ஃபோன் வாங்காதவெல்லாம் முழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் பழகிக்கிறவே இல்லையே சார். இருக்கும், உங்கள் மகன்கிட்ட சொல்லுங்கள், இல்லை மகள்கிட்ட சொல்லுங்கள், இல்லை பேரம்பேத்திட்ட சொல்லுங்கள், அவங்களாம் they are well versed. இன்றைய காலத்தின் பிள்ளைகள் வந்து எல்லாம் ஸ்மார்ட் ஃபோனில் நல்லா ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சவங்க. அதில் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகள்கிட்டையோ பையன் பொண்ணுகிட்டையோ யாராவது ஒரு ஃபோனில் கரெக்டாக ஆண்ட்ராய்டு ஃபோனில், அதாவது ஸ்மார்ட் ஃபோனில் களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதன் மூலம் உங்களுக்கு மாதம் என்ன பென்ஷன் வருது, எத்தனை மாதத்துக்கு உங்களுக்கு பென்ஷன் வேணாலும் டீட்டெயில்ஸ் அதில் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு மாதத்துக்கு எந்த பர்டிகுலர் மந்த்துக்கு வேணாலும் அதில் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து நியூ ஸ்கீமில் வர்றீங்களா, ஓல்டு ரி நியூ ரிஜிமில் வர்றீங்களா, ஓல்டு ரிஜிமில் வர்றீங்களா, அந்த டீட்டெயில்ஸு. மற்றபடி உங்களுக்கு உங்களோட உங்களோட டீட்டெயில்ஸ், செல்ஃப் டீட்டெயில்ஸ் எல்லாமே ட்ரெஷரில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிற காப்பி தான் அது. களஞ்சியம் ஆப்பில் அவங்க அப்லோட் பண்ணி விட்டாங்க. அதனால் இனிமேல் உங்களுக்கு வந்து எதுனாலுமே களஞ்சியம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, அதை ஆப்ரேட் பண்ண தெரிந்து கொள்ள வேண்டியது மஸ்ட். இதையும் கூட அந்த மீட்டிங்கில் சொன்னார் மாவட்ட ஓய்வு பெற்ற மாவட்ட சங்க தலைவர். இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற மதுரை மாவட்ட பேரவை கூட்டத்தில் எல்லோருக்கும் தெரிஞ்சுக்கிறணும். நீங்கள் தெரிஞ்சால் ஒரு பத்து பேருக்கு சொல்லுவீங்க, பத்து பேர் நூறு பேருக்கு சொல்லுவாங்க. ஸோ that இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாருக்கும் பரவும். அதனால் மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்த பாருங்கள். சும்மா இங்கே மீட்டிங்க்கு வந்தோம், சரியான சொன்னா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் நடைமுறைத்துக்கு கொண்டு வாங்க. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் ஸ்மார்ட் ஃபோனில் தான் அவங்க வந்து எல்லாம் களஞ்சியம் ஆப்பை தான் எல்லாம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, ஸ்பௌஸோட டீட்டெயில்ஸில் வந்து தவறு இருக்கா, சரியாக சரியாக தான் இருக்காங்கிறத போனோடனே P P O சரி பாருங்க அப்படிங்கிறது ரெண்டு. இப்படி ஒரு சில அறிவுரைகள் பூரா எல்லாருக்கும் அன்றைக்கு மீட்டிங்கில் கலந்துக்கிட்ட கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு பேர் கலந்துக்கிட்டாங்க. அவ்வளோ பேருக்கும் தெரிகிற மாதிரி இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லிவிட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கு. அதனால் இதனை காணும் இன்று அதனால் வந்து சந்தேகம் கேட்க வந்தவங்க ஒன்று வந்து முருகேசன், அவர் வந்து மாவட்ட மையத்தோடு பணிபுரிகிறார், ஒரு இணைச் செயலாளராக ஏதோ பணிபுரிகிறார். திரு நடராஜன் அவர்கள் மா மதுரை மாநகர் கிளையின் தலைவராக இருக்கிறார். அவருக்கு ஒய்ஃப் பேரில் டேட் ஆஃப் பர்த்து தவறுதலாக போட்டிருக்குன்னு அவர் சொல்லியிருந்தார். ஆக இது ஒரு எழுச்சியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறனால தான். என்கிட்ட கண்டிப்பாக யாருக்கு என்ன காலத்தில் எரி இறப்பு வரும்னு சொல்ல முடியாது. அந்நேரம் போயிட்டு ஸ்பௌஸுக்கு வந்து டேட் போர்டில் வைக்கலன்னு சொன்னால் ட்ரெஷரியில் அதை அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. அதுக்கு முன்னுக்கூட்டி ஸ்பௌஸுக்கு தேவையான எல்லா ரெக்கார்டு பூர்வமாக எதாவது சரியாக செஞ்சு வைக்கணுமோ அது பூரா பென்ஷனரோட கடமையாக இருக்குது என்பதை சொல்லி இதனை நீங்களும் தயவு செய்து அவரவர்கள் இதுக்கு காலம் சா தாமதப்படுத்தக்கூடாது. வீட்டில் இருக்க pension P P O pension payment order அதை எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் பார்க்க போகிறீங்க, அதில் என்ன சிரமம் இருக்குது, அதை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கவே கூடாது. இது அப்படிப்பட்ட மேட்ரு கிடையாது. எனவே இதன்பால் அனைவரும் உடனடியாக தங்கள் தங்கள் P P O சரி பார்த்துட்டு ஸ்பௌஸுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் சரியாக இருக்குது, அதில் கரெக்டாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க, ஏஜ் கரெக்டாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க, நேமில் எந்த விதமான மிஸ்டேக்கும் இல்லை அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிக்கிட வேண்டியது ஒவ்வொரு மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் உண்டான எல்லா பென்ஷனரோட ஒரு தலையாய கடமையாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி விடைபெறுகிறார் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். இதன் பேரில் யாரும் சுணக்கமாக இருக்காதீர்கள். வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு புஸ்தகத்தை எடுத்து பார்க்குறீங்க, மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க, மிஸ்டேக் இல்லைன்னா சாட்டிஸ்ஃபை ஆகிக்கிறீங்க, சரியாக இருக்குது, நமக்கு ஒன்றும் பிரச்சனையே வராது அப்படிங்கிறதா you your self satisfy என்று சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறார் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள். பல பல புத்தாண்டுகள் வாழ்த்துக்கள். வரக்கூடிய பொங்கலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கலுக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி, நன்றி, நன்றி.